இளந்தமிழர் பேரவையினுடைய துணை செயலாளர் தோழர் மு. கதிரவன் அவர்களுடைய வாழ்க்கை துணை நல ஏற்பு விழா ராமலட்சுமி அவர்களுடன் இப்பொழுது அந்த உறுதியேற்பு விழாவை நடத்தி முடித்துவிட்டு அதற்கு பிறகு நம்முடைய தொடர்ந்து நம்முடைய உரையை ஆற்றலாம் இருக்கிறார்கள். மணமகள், முதலில் மணமகள் உறுதியேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோரப்பள்ளம் மாதவன் நகரைச் சேர்ந்த
கோரம்பலம் மாதவ நகரைச் சேர்ந்த
கருப்புசாமி சுசீலா இணையரின் மகள்
கருப்பசாமி சுசீலா இணையரின் மகள்
ராமலட்சுமி ஆகிய நான்
ராமலட்சுமி ஆகிய நான்
திருநெல்வேலி மாவட்டம்
திருநெல்வேலி மாவட்டம்
பாளையங்கோட்டை வட்டம்
பாளையங்கோட்டை வட்டம்
கட்டபொம்மன் நகரைச் சேர்ந்த
கட்டபொம்மன் நகரைச் சேர்ந்த முனியாண்டி
முனியாண்டி புலி கூலி இணையரின் மகன்
பூ இணையரின் மகன்
சுரேஷ் என்கிற கதிரவன்
சுரேஷ் என்கிற கதிரவன் ஆகிய தங்களை இன்று முதல்
ஆகிய தங்களை இன்று முதல் என் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
என் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
நம் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில், வெற்றி தோல்விகளில் சம பங்கு ஏற்கும்
நம் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் வெற்றி தோல்விகளில் சம பங்கு ஏற்கும்
சம உரிமையுடைய உற்ற துணையாக, தோழராக, நண்பராக வாழ்வேன் என்றும், என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்தந்த உரிமைகளை உங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கு உரிமை உண்டு என்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இங்குள்ள அனைவர் முன்னிலையிலும்
சம உரிமையுடைய உற்ற துணையாக, தோழராக, நண்பராக வாழ்வேன் என்றும் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்தந்த உரிமைகளை உங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கு உரிமை உண்டு என்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இங்குள்ள அனைவர் முன்னிலையிலும்
உறுதி ஏற்கிறேன்.
உறுதியேற்கிறேன்.
சரி, அதன் அடையாளமாக ராமலட்சுமி அவர்கள் தோழர் கதிரவன் அவர்களுக்கு மாலை சூட்டுவார். அடுத்தது மணமகன் உறுதிமொழி. மணமகன் உறுதிமொழி. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டம் கட்டபொம்மன் நகரைச் சேர்ந்த
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டம் கட்டபொம்மன் நகரைச் சேர்ந்த
முனியாண்டி பூலி இணையரின்
முனியாண்டி பூலி இணையரின் மகன்
மகன் சுரேஷ் என்கிற கதிரவன் ஆகிய நான்
சுரேஷ் என்கிற கதிரவன் ஆகிய நான்
தூத்துக்குடி மாவட்டம் கோரப்பள்ளம் மாதவன் நகரைச் சேர்ந்த
தூத்துக்குடி மாவட்டம் கோரப்பள்ளம் மாதவன் நகரைச் சேர்ந்த
கருப்புசாமி சுசீலா இணையரின் மகள் ராமலட்சுமி ஆகிய தங்களை
கருப்புசாமி சுசீலா இணையரின் மகள் ராமலட்சுமி ஆகிய தங்களை இன்று முதல் என் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்று முதல் என் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன். நம் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் வெற்றி தோல்விகளில் சம பங்கு ஏற்கும் சம உரிமையுடைய உற்ற துணையாக தோழராக நண்பராக வாழ்வேன் என்றும் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகள் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்தந்த உரிமைகளை உங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கு உரிமை உண்டு என்ற என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில்
நம் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் வெற்றி தோல்விகளில் சம பங்கு ஏற்கும் சம உரிமையுடைய உற்ற துணையாக தோழராக நண்பராக வாழ்வேன் என்றும் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகள் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்தந்த உரிமைகளை உங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கு உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில்
இங்குள்ள அனைவரின் முன்னிலையிலும்
இங்குள்ள அனைவரின் முன்னிலையிலும் உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன். இப்போ இப்போ மாலை உறுதியேற்கும் வகையில மாலை மாற்றம். மணமக்கள் மணமக்கள் அப்படியா போடுங்க. தொடர்ந்து மணமக்கள் தங்களுக்கு இடையில செயின், தாலி அல்ல, ஒரு தங்க செயினை அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள்.
போதுமா? ஆன் பண்ணுங்க முதல்ல.
தடை செய்து உச்ச நீதிமன்றத்தினுடைய
போதுமா? ஏங்க
தீர்ப்பை தமிழிலே வடித்து அந்த தீர்ப்பை
இது வச்சுக்கலாமா? டைட் பண்ணிக்க.
வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கின்ற முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் தாளையூத்து தோழர் கிருஷ்ணவேணி அவர்களே, அதை பெற்று சிறப்பு செய்திருக்கின்ற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய வழக்கறிஞர் தோழர் அப்துல் ஜாஃபர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கின்ற மத்திய மாநில எஸ் சி ஏ ஊழியர் கூட்டமைப்பினுடைய அன்புக்குரிய தோழர் முத்துசாமி அவர்களே, பேரவையினுடைய பொதுச் செயலாளர் தோழர் நாகராசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
டைட் பண்ணிக்க. ஆ ரைட். எங்க என் சேரை களவாடிட்டு போயிட்டாங்களா?
மாநில நிர்வாகிகளே, மாவட்ட பொறுப்பாளர்களே, திரளாக பங்கு பெற்று இங்கே இந்த இணையர்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கின்ற உற்றார்களே, உறவினர்களே, ஆதித்தமிழர் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் கதிரவன் அவர்கள் கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக நெல்லையிலே எனக்கு கிடைத்த, பேரவைக்கு கிடைத்த, ஒட்டுமொத்த அருந்ததியர் மக்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான புரட்சிகரமான தோழர் என்பதை நான் சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறேன். ஏன் என்று சொன்னால், தோழர் கதிரவன் அவர்கள் ஒரு கூட்டத்திலே பேசுகிறார் என்று சொன்னாலே எனக்கும் கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கும். எப்படி இவர் வெடிக்கப் போகிறாரோ, என்ன குண்டுகளை அள்ளி வீசப் போகிறாரோ என்று நான் கொஞ்சம் பயப்படுவேன். ஆனால் அவர் வீசிய அந்த குண்டுகள் எல்லாம் இன்றைக்கு இந்த இளைஞர்களை நாடி சென்று இந்த இளைஞர்கள் மத்தியிலே ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இன்றைக்கு ஒரு மிக மிகச்சிறந்த தோழராக இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவையிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்தளவு செய்ததை தான் என்ன நினைக்கிறாரோ அதில் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாமல் அதை நடத்தி காட்டுகிற ஒரு பண்பு நம்முடைய தோழர் கதிரவன் அவர்களுக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு திருமணம், இன்றைக்கு இணையேற்று விழா நடந்திருக்கிறது. இதே சமரசம் செய்யாமல் தன்னுடைய துணைவியிடம் நடந்து கொள்வாரா என்று சொன்னால் அது ஏற்புடையதாக. இங்கே சமரசம் செய்ய வேண்டிய ஒரு கட்டம் உங்களுக்கு வந்திருக்கிறது.
சேரை விட்டுறாதீங்க.
அமைப்பிலே கொள்கையிலே உங்களுக்கு நிச்சயமாக சமரசம் செய்ய வாய்ப்பில்லை.
சேரை நான் வந்து உட்காந்துக்கிறேன்.
ஆனால் குடும்ப வாழ்க்கையிலே விட்டு கொடுத்து வாழ்வதுதான். நாம் ஒன்றை நினைக்கிறோம், நம்முடைய துணைவி ஒன்றை நினைக்கிறார்கள் என்று சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்று ஏறத்தாழ அத்துணை பேருக்கும் தெரியும். அப்படி விட்டு கொடுத்து வாழாமல் வாழ்கிற வாழ்க்கையிலே பல்வேறு துன்பங்கள் நேரிடுகிறது என்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட சூழலிலே திருமணம் என்கிற இந்த திருமணத்தை எந்த விதமான சடங்கும் இல்லாமல் இப்படிப்பட்ட திருமணங்களை தமிழ்நாட்டிலே புத்தம் பொதுவாக தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிலே அதற்கான விதையை ஊன்றினார்கள். இப்படிப்பட்ட ஒரு திருமணம் நடக்கிறது நடக்கிறது என்று சொன்னால் இந்த திருமணத்துக்கு உண்மையிலே தலைமை தாங்குவது தந்தை பெரியார் தான். அவருடைய தலைமையிலே தான் இந்த திருமணம் நடக்கிறது என்பது பொருள். அப்படிப்பட்ட இந்த திருமணத்தை இன்றைக்கு ஆதித்தமிழர் சொந்தங்கள் இன்றைக்கு தங்கள் தங்களுடையதாக மாற்றுகிற இந்த பணியை ஆதித்தமிழர் பேரவை தமிழ்நாட்டிலே மிக பரவலாக விதைத்திருக்கிறது. இந்த விதை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இங்கே டாக்டர் ராமதாஸ் போன்றவர்கள் எல்லாம் ஏற்பாடு செய்கிற திருமணங்களைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், காதலித்து செய்கிற திருமணங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற வகையில இன்றைக்கு மனிதனுடைய உரிமைகளை மறுக்கிற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டதுடன் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக தான் என்ன சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதற்கு நேர் மாறாக இன்றைக்கு தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் மாற்றி பார்ப்பனியத்துக்கு இன்றைக்கு துணை போகிற அந்த பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கிட்ட கூட கேளுங்க, அவர் சொல்லுவாரு. இல்ல இல்ல, சரியா தாங்க இருக்குது. அது சரியா போச்சு.
ஆனால் நாம் இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை பார்ப்பனியத்தை கருவறுக்கிற அந்த வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல, சரியா போச்சு, சரியா போச்சு, விடுங்க.
நம்மை பொறுத்தளவு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அத்துணை சமுதாயங்களிலும் ஒரு சில விதி விலக்குகள் போக
அது
இன்றைக்கு பார்ப்பனியத்துக்கு துணை போகிற அத்துணை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
டைட் இதை டைட் இல்லை இல்லை, அதுதான்
அடுக்கப்பட்ட மூட்டையிலே அடிமூட்டையாக இருக்கிற நாம் இன்றைக்கு அந்த பார்ப்பனியத்தை தூக்கி எறிகிற அந்த பணியை இன்றைக்கு நாம் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம்.
இதுதான் மேலே
இங்கே சுயமரியாதை திருமணம் ஏன் என்கிற இந்த நூலை இங்கே உங்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள்.
இல்லை, அவ்வளோதான். ஆ, இது இதுதான் டைட்டு.
இந்த நூல் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு தந்தை பெரியார் அவர்களால் வடிக்கப்பட்டது.
ஆ,
இதிலே நம்முடைய சுயமரியாதை எப்படி பார்ப்பனர்கள் நடத்துகிற திருமணங்களிலே பறிபோகிறது என்பதை மிக தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ,
ஆனால் இங்கே நாம் என்ன நடத்தி வைத்திருக்கிறோம்?
இன்னும் கொஞ்சம் டைட் வைக்கணும். ஆ,
என்னிடம் என்னென்ன உரிமைகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ, மணமகள் மணமகனை பார்த்து உறுதிமொழி சொல்கிறார், என்னிடம் என்னென்ன உரிமைகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த உரிமைகளை பெறுவதற்கு எனக்கும் உரிமை உண்டு என்கிற அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் இந்த திருமணம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது.
டைட் வைக்கணும். ஆ, இப்படியே பிடிச்சிக்க வேண்டியது தானே நம்ம.
பெண் என்பவள் ஏதோ ஒரு பொருள், அதை தாரை வார்ப்பது என்பதுதான் இன்றைக்கு பார்ப்பனிய திருமணத்தினுடைய முறை. இங்கே கலைக்கண்ணன் அவர்கள் பேசும்போது கூட ஒன்றை சொன்னார், கதிரவன் அவர்களுக்கு பெண் கொடுப்பதற்கு நிறைய பேர் தயாராக இருந்தார்கள் என்று அவர் சொன்னார். பெண் கொடுப்பதற்கு பொருள் அல்ல, அது இயல்பாக நம்முடைய அந்த பேசுகிற முறையிலே அந்த சொற்றொடர் வருகிறது. ஆக பெண் என்பவள் கொடுப்பதற்கும் பெற்றுக் கொள்வதற்கும் ஒரு பொருள் அல்ல என்பதை தந்தை பெரியார் தான் இந்த நாட்டிலே ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லி, பெண் என்பவளுக்கும் உரிமைகள் உண்டு, உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வுகளை மதிக்கிறவர்கள் யாரோ அவர்கள்தான் உண்மையான பகுத்தறிவாதிகள் என்பதை நிறுவினார். இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவையில் இன்றைக்கு நீலச்சட்டை அணிந்திருக்கிற அத்துணை நம்முடைய தோழர்களும் இன்றைக்கு பெண்களை மதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி பெண்ணை மதிக்காமல் பெண் என்னுடைய மனைவி எனக்கு அடிமை என்கிற அந்த மனநிலையை மாற்றுவதுதான் இன்றைக்கு இப்படிப்பட்ட திருமணங்களை நாம் தமிழகம் எங்கும் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திருமணம் நடத்துவதிலே உண்மையிலே சொல்லி திருமணம் போல நிச்சயமாக இல்லை. இது ஏதோ ஒரு கருத்தரங்கம் அல்லது ஒரு பயிற்சி பட்டறை அல்லது ஒரு பொதுக்கூட்டம் என்பதை போலத்தான் இன்றைக்கு பார்த்தால் கையால் மலமல்லும் தொழிலை ஒழிக்கிற அந்த சட்டத்தை தமிழாக்கி இன்றைக்கு புத்தகமாக இங்கே இருக்கிற தோழர்கள் கலைக்கண்ணனும் சங்கரும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல சுயமரியாதை திருமணம் ஏன் என்கிற இந்த நூலை உங்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். ஆக நாம் மீண்டும் மீண்டும் பார்ப்பனியத்துக்குள்ளே செல்லாமல் பார்ப்பனியத்திலிருந்து விடுபடுவதற்கான அத்துணை வேலைகளையும் நாம் செய்ய வேண்டும். மிக சமீபத்திலே சென்னையிலே கிறிஸ்தவ சபையைச் சேர்ந்தவர்கள் என்னை அழைத்திருந்தார்கள். கிறிஸ்தவ சபையைச் சேர்ந்தவர்கள் என்னை ஏன் அழைக்கிறார்கள்? எதற்காக என்னை அழைக்க வேண்டும்? நீங்கள் வந்து எங்கள் மத்தியிலே பேச வேண்டும் என்று சென்னையிலே இந்தியா முழுவதும் இருந்து வந்திருக்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியிலே என்னை பேச சொன்னார்கள். அங்கே நான் என்ன பேசினேன்? இந்தியாவிலே இன்றைக்கு கிறிஸ்தவ மதம் பரவி இருக்கிறது, உண்மைதான். ஆனால் அதை பரப்பிய ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பு இந்த நாடு எப்படி இருந்தது? அவர்கள் உண்மையிலே மதத்தை பரப்பினார்களோ இல்லையோ, இந்த மக்கள் மத்தியிலே நாகரீகத்தை பரப்பினார்கள். இந்த மக்களுக்கு கல்வியை கொடுத்தார்கள். இந்த மக்களுக்கு மருத்துவம் கொடுத்தார்கள். கல்வி என்பது எப்படி தோழர் பால் பிரபாகரன் சொன்னாரோ, நமக்கெல்லாம் திருமணம் செய்வதற்கு உரிமை கிடையாது. அதுதான் இன்றைக்கும் உண்மை. அதனால்தான் பார்ப்பனர்கள் நமக்கு பூணூலை போட்டு அங்கே அமர வைத்து அதற்கு பிறகு திருமணம் நடத்துகிறார்கள். அப்படி எப்படி திருமணம் செய்வதற்கு உரிமை இல்லையோ, அதை போல மருத்துவம் பார்ப்பதற்கு கூட நமக்கு உரிமை இல்லை. பார்ப்பனர்களுக்கு மட்டும் மருத்துவம், அவர்களுக்கு குருகுலம் என்கிற முறையில அவர்களுக்கான தனி மருத்துவம் மட்டும் இருக்கும், வேறு யாருக்கும் பொது மருத்துவம் கிடையாது. இந்த பொது மருத்துவமே இன்றைக்கு இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனை முறையே கிறிஸ்துவத்தை பரப்ப வந்த ஆங்கிலேயர்கள் நமக்கு கொடுத்தது. அதே போல கல்வியும் ஆங்கிலேயர்கள் தான் நமக்கு கொடுக்கப்படும், அவர்களால் கிடைத்ததுதான் அந்த கல்வி. அப்படிப்பட்டவர்களால் இன்றைக்கு இங்கு இருக்கிற நம்மோடு இருக்கிற கிறிஸ்துவ மக்களும் நம்மளோ நம்மோடு இருக்கிற இஸ்லாமியர்களும், ஏதோ இஸ்லாமியர்கள் எல்லாம் அரேபிய தேசத்திலிருந்து இங்கு வந்து விடவில்லை. இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் நேராக லண்டனில் இருந்தோ அமெரிக்காவில் இருந்தும் இங்கே வந்து விடவில்லை. இங்கே இருக்கிற நம்முடைய மக்கள் தான் இந்த இந்து மதத்தினுடைய கொடுமைகளை, வன்கொடுமைகளை தாங்க முடியாமல் அதிலிருந்து வெளியேற வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்கிற ஒரே காரணத்தினால் அந்த மதமாற்றத்தை நம்முடைய மக்கள் தான் செய்திருக்கிறார்கள். ஆக இங்கே இருக்கிற இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் எங்கோ இருந்து வந்தவர்கள், அவர்களுக்கு கலாச்சாரம் வேறு என்று நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களும் எங்கோ இருந்து வந்திருக்கிறார்கள் என்பது என்றார் என்று நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். இன்னும் நான் ஒரு படி மேலே செல்வேன். இந்து மதத்திலிருந்து என்றைக்கு நாம் வெளியேறுகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் சுயமரியாதை கிடைக்கும் என்பதை நம்முடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆக ஏதோ மதம் மாறிவிட்டார்கள், அவர் சர்ச்சுக்கு போகிறார், இவர் மசூதிக்கு போகிறார் என்பதல்ல நம்முடைய பிரச்சனை. நாம் சுயமரியாதையோடு இருக்கிறோமா என்பதுதான் பிரச்சனை. இந்து மதத்திலே இருந்து நாமெல்லாம் இன்னைக்கு புதுசா வந்திருக்கிற அந்த பிஜேபி காரணம், இந்து முன்னணி காரணம், இன்னும் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிற பல பேர் நாமெல்லாம் இந்துக்கள் வாங்க, அப்படின்னு பேசிட்டு வர்றாங்க. எங்கே நாமெல்லாம் இந்துக்கள், எப்படி நாமெல்லாம் இந்துக்கள் என்று அவனிடம் கேள்வி கேட்டால் அதற்கெல்லாம் அவனிடம் விடை கிடையாது. நம்மை சூத்திரனாக, சூத்திரனாக கூட இல்லாமல் பஞ்சமனாக, இன்னும் அதைவிட மோசமாக நடக்கிற வேலையைத்தான் இன்று இந்து மதம் நம்மை செய்து கொண்டிருக்கிறது. இந்த முழு விவரங்களையும் தெரியாத சில பேர் நெத்தியிலே பட்டையை அடித்துக் கொண்டு காலையிலே எந்திரித்து கோயிலுக்கு போய் அங்கே ஆஹா என்று அவர்கள் சாமி கும்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இவ்வளவு கேவலமாக இந்து மதம் நம்மை நடத்துகிறது என்பதை முழு விவரங்களால் ஓடு நம்முடைய தோழர்கள் இன்றைக்கு புத்தகங்களை இன்றைக்கு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் கொஞ்சம் வாங்கி படிக்க வேண்டும். குறிப்பாக இதையெல்லாம் படிக்க மாட்டார்கள் என்கிற காரணத்தினால்தான் இந்த திருமணத்தை மையமாக வைத்து, அதோடு பெண்கள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் அதிகமாக இங்கே வருகிறார்கள் என்கின்ற அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை மேற்கொண்டிருக்கிறது. ஒரு கருத்தரங்கம், ஒரு பொதுக்கூட்டம் என்று சொன்னால் பெண்கள் அங்கே அதிகமாக வருவது கிடையாது. ஆனால் கோயில் என்றால் வருகிறார்கள், சினிமா என்றால் வருகிறார்கள், திருமணம் என்றால் வருகிறார்கள். அதனால் ஆதித்தமிழர் பேரவை இப்படிப்பட்ட ஒரு இணையப்பு விழாவை நம்முடைய பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக் கொள்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்மை பொறுத்தளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே முதல் முதலில் தந்தை பெரியாரை முழுவதுமாக நான் புரிந்து கொண்டு அன்றைக்கு திராவிட இயக்கங்களிலே நான்
லைட்டிங் ப்ராப்ளம் லைட்டிங் ப்ராப்ளம்
உள்ளே நுழைந்து அங்கே அதனுடைய ஆதரவாளர்களாக இருக்கும் பொழுது நான் நினைத்தது அன்றைக்கு நினைத்தது.
ஆஃப் பண்ணாருன்னா நல்லா கிடைக்கும் பாருங்க.
இன்றைக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு இந்த மக்கள் மத்தியிலே அந்த கருத்தை சொல்லுவதற்கும் பரப்புவதற்கும் ஒரு மிக நல்ல வாய்ப்பை இன்றைக்கு இந்த ஆதித்தமிழர் பேரவை ஏற்படுத்தியிருக்கிறது என்று நான் நினைக்கும் பொழுது மிக மகிழ்வு என்னுள் ஏற்படுகிறது. ஆனால் ஒன்று, இந்த பகுத்தறிவு இன்னும் பல்வேறு விஷயங்கள் நம்மோடு இருந்த போதிலும் கூட குடும்ப வாழ்க்கை என்று வருகிற பொழுது அங்கே பல்வேறு சங்கடங்கள் ஏற்படுகிற சூழல் ஏற்படுகிறது. குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு என்ன? குழந்தைகள் பிறக்கும். குழந்தைகள் பிறந்த உடனே என்ன நினைப்பாங்க? உடனே காது குத்தோன்னு சொல்லுவாங்க, மொட்டை அடிப்போம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் பெரியான சடங்குன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்களை நாம் ஒழிக்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்துவதற்காகத்தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளிலே இதை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
காதணி விழாக்களோ சடங்கு விழாக்களோ எந்த பார்ப்பனன் வீட்டிலாவது நடைபெறுவதுண்டா? நான் கேட்கிறேன், கொஞ்சம் எண்ணி பாருங்கள். பார்ப்பனர்கள் தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சவன். அவன் வீட்டுல இப்படிப்பட்ட காதணி விழாக்களோ மொட்டை அடிப்பதோ சடங்குகளோ நடைபெறுவது கிடையாது. நம்மையெல்லாம் வேறு மாதங்களிலே திருமணம் செய்ய வைத்துவிட்டு அவன் ஆடி மாதத்திலே அவன் திருமணம் செய்வான். ஏன்னா ஆடி மாசம் விலைவாசி குறைவு, மண்டபம் கிடைக்கும். ஏன் அவனுக்கு மட்டும் எப்படி அது பொருந்தது, நமக்கே அது பொருந்தாது? இந்த கேள்விகளை எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது. நடைமுறை நாமும் படுத்த வேண்டிய நாமும் ஆடி மாசத்துல திருமணம் செய்யணும். அப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க வேண்டும். நாட்டு மக்கள், நம்முடைய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய மனமாற்றத்தை, பண்பாட்டு ரீதியிலான மாற்றத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கும் கதிரவன் அவர்கள் இன்றைக்கு அவர் வெடித்து சிதறும் பெரிய பூகம்பமாக அல்லது பீரங்கியாக இருந்த போதிலும் கூட அவர்களுடைய உடல்நிலையை கருதி இன்றைக்கு அவர்கள் வாழ்க்கை துணையை தேடிக்கொண்ட இந்த நிகழ்வை ஒட்டி அவர் தன்னை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற என்னுடைய ஆலோசனை அவர்களுக்கு வழங்குகிறேன். அவர் அந்த ஆலோசனையை ஏற்று தொடர்ந்து குடும்பமாகிவிட்ட போதிலும் கூட பேரவைக்கு அவர்கள் தன்னுடைய பணியை குடும்பத்தோடு ஆற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்தி அவர்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து நம்முடைய மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ஆறு சதவீதமாக மாற்றுவதற்கும் நம்முடைய இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கும் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு உழைத்து பேரவையிலே இன்னும் அதிக ஆர்வம் காட்டி அவர்கள் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவருக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்து அவருக்கும் அவருடைய துணைவியருக்கும் ஆதித்தமிழர் பேரவையினுடைய ஆழ்ந்த நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அவர்களுக்கு உரித்தாக்கி பேரவையின் சார்பில் இந்த இரண்டு நூல்களை அவர்களுக்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
மாட்டேங்கிறாங்க.
நீ அப்படிங்க பாருங்க.